Hello friends and families, two days before நான் கேரள மாநிலம் கோவளம் பீச் போயிருந்தேன். அங்கே கேரள அரசுடைய பீர் அண்ட் ஒயின் ஷாப்பில் ஒரு ஹைனகன் பியர் நூற்றி எழுபது ரூபா கொடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு நமக்கு ரெசிப்டும் கொடுத்தாங்க. ரெசிப்டில் பார்த்தீங்கன்னா கேரள அரசு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ப்ரைஸ் எழுபத்தெட்டு ரூபா எழுபது பைசா. இது போக நூற்றி பதினாறு பர்சன்டேஜ் டேக்ஸ், அதாவது தொண்ணூற்றி ஒரு ரூபா முப்பது பைசா அரசாங்கத்திற்கு. இதுல எண்பத்தஞ்சு சதவீதம், எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம், அதாவது எழுபத்தி ஏழு ரூபா அறுபது பைசா மாநில கேரள அரசுக்கும், பதினஞ்சு சதவீதம் அதாவது பதிமூணு ரூபாய் எழுபது பைசா மத்திய அரசுக்கும் போய் சேரும். நம்ம தமிழ்நாடு டாஸ்மாக் ஷாப்ல பாத்தீங்கன்னா ரெசிப்ட் கொடுக்க மாட்டாங்க. இது போக கேரள அரசுடைய டாக்ஸ் அதிகம், கிட்டத்தட்ட இருநூறு சதவீதம் டாக்ஸ் வாங்குவாங்க. இது போக பாட்டில போட்டிருக்க எம்ஆர்பி பிரைஸை விட பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கூடுதலா வாங்குவாங்க. அதுல பத்து ரூபா அந்த ஸ்டிக்கர் ஒண்ணு ஒட்டி கொடுப்பாங்க கடை நம்பரை போட்டு. அதை நம்ம பாட்டில் கொடுக்கும்போது ரிட்டர்ன் அந்த டென் ருபீஸ் தந்துருவாங்க. இது போக அஞ்சு ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்பாங்க. நம்ம கேரள மாநிலத்துல சராசரியா ஒரு நாளைக்கு மூணு புள்ளி மூணு லட்சம் பீர் பாட்டில்கள் விற்பனை ஆகுது. இதே நம்ம தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு பதினோரு புள்ளி அஞ்சு லட்சம் பீர் பாட்டில்கள் ஒரு நாளைக்கு விற்பனை ஆகுது. ஒரு உதாரணம், ஒரு உடல் உழைப்பை நம்பி உழைக்கிற ஒரு கூலி தொழிலாளி தினமும் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள மதுபானம் நம்ம டாஸ்மாக் ஷாப்ல அருந்துறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் மூலமா அரசாங்கத்துக்கு மாசம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருமானம் கிடைக்கும். இதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் அந்த பாட்டிலுடைய ஒரிஜினல் ரேட். இது போக பேலன்ஸ் மூவாயிரம் ரூபாய் அரசுக்கு வரக்கூடிய லாபம். இந்த மூவாயிரம் ரூபாயில இருந்துதான் அவருடைய குடும்பத்துக்கு மாசம் ஆயிரம் ரூபாவும், இது போக இன்னும் ரெண்டு குடும்பத்துக்கு மாசம் ஆயிரம் ரூபாவும் அரசாங்கத்தால கொடுக்க முடியுது. தமிழ்நாட்டுல மதுவுக்கு அடிமையாகி பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலைமையில அந்த குடும்பங்களை மீட்டெடுக்கவும், மதுபான கடைகளுடைய எண்ணிக்கையை குறைக்கவும், மதுபான விற்பனையை கட்டுப்படுத்தவும் தமிழக அரசு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? தமிழக அரசு மதுபானத்துல வரக்கூடிய லாபத்தை மட்டுமே நம்பி மக்கள் நல இலவச திட்டங்களை செய்யறது சரியா தவறா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.